தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடக தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
நடந்த கரூர் நெரிசல் என்பது குடிமகனின் அடிப்படை உரிமையை மீறிய செயல். அவங்க எதிர்பார்க்கது பொலிட்டிக்கல் ரேலிஸ் நடத்துவதற்கு ஒரு கைட்லைன், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் தானே அவர் கேட்டார். அதை எப்படி கிரிமினல் ஓபியாக நீங்கள் வந்து நம்பர் பண்ணீங்க?
அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க நண்பா, கொஞ்சம் வழி விட்டுரு.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால உத்தரவு என்பது தனிப்பட்ட முறையில் தவெகவுக்கு வெற்றி என்றால் சந்தேகம் இல்லை. உச்ச நீதிமன்றம் எப்பொழுது இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படுதோ அப்பொழுது அவர்கள் பக்கம் நிற்போம் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதை தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். 27/9/25 தேதி கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்களின் ரோட் ஷோவின் போது ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்று அந்த நெரிசலில் சிக்கி 41 உயிர்கள் பலியானதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு ஒரு என்கொயரி கமிஷனை அமைத்தது. மதுரை பெஞ்சில் ஒரு வழக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு. இன்று உச்ச நீதிமன்றம் இடைக்காலமாக உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு சிபிஐ விசாரணைக்கு இடைக்காலமாக உத்தரவிட்டுள்ளது. இது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் 3/10/2025 ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அதே நாள் 3/10/25 மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் மதுரை பெஞ்சும் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. இன்று உச்சநீதிமன்றம் இடைக்காலமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் தீர்ப்பு என்ன, மதுரை ஹைகோர்ட்டின் தீர்ப்பு என்ன, இந்த ரெண்டும் கொஞ்சம் விரிவாக பார்த்தால் மட்டும்தான் உச்சநீதிமன்றம் எதன் அடிப்படையில் இடைக்காலமாக சிபிஐக்கு கொடுத்துள்ளதுன்னு தெரிய வரும். முதல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் 3/10/2025 நீதியரசர் செந்தில்குமார் வழங்கிய தீர்ப்பை நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தினேஷ் என்பவர் ஒரு விண்ணப்பத்தை ஹோம் செக்ரட்டரிக்கும் டிஜிபிக்கும் கொடுக்குறாரு. இது என்னைக்கு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 30/9/25. இதுக்கு மேலே தான் அவங்க இந்த ரெப்ரசன்டேஷனை கன்சிடர் பண்ண சொல்லி தான் தினேஷ் ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டை ஃபைல் பண்ணுறாரு. அதில் அவர் என்ன கேட்குறாருன்னா, இதே மாதிரி இந்த துயரமான சம்பவத்தை சொல்லி இந்த துயரமான சம்பவத்திற்கு ஒரு கைட்லைன் வேணும்னு கேட்குறாரு. அப்போ சில விஷயங்கள் விவரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் 3/10/2025 தீர்ப்பில் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் விரிவாக டிஸ்கஸ் பண்ணுறார். அதில் மனுதாரர் தரப்பில் கொடுக்கப்பட்ட சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவர் யார், திரு விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து திருச்சிக்கு 8:50க்கு கிளம்புறார். அவர் திருச்சியில் லேண்ட் ஆனது 9:24. அதற்கு பின்னாடி நாமக்கல்ல என்ட்ராகுது 11:55 மணிக்கு. கேம்பெயின் பிளேஸ் அவர் ரீச் ஆனது 2:35. அங்கே வந்து அவருக்கு ஸ்பீச் டைம் வந்து 2:35 இருந்து 2:55. அதுக்கு பிறகு நாமக்கல்ல இருந்து அவர் கிளம்புனது 2:58. கரூரில் என்ட்ரானது 4:30 மணி. இதுதான் அந்த சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அரசாங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாவாக்காவின் ஜெனரல் செக்ரட்டரி 12 மணிக்கே நடக்கும்னு சொல்லி அவர் ப்ரெஸ் மீட்டிங்லாம் கொடுத்துருந்தார். ஆனால் அப்படி நடக்கலை. மேலும் தாவக தரப்பில் முதன் முதலாக 9/9/2025 தேதி ஒரு மனு காவல்துறையில் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 13/12/25 சேலம், நாமக்கல், கரூரில் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கேட்டு கொடுக்குறாங்க. மீண்டும் 15/9/25 ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறாங்க. அதில் 13/12/25 தேதி மாலை 5 மணிலிருந்து 10 மணி வரை நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்குறாங்க. மீண்டும் 23/9/25 கரூர் எஸ்பிட்ட ஒரு கடிதத்தை, அனுமதி கடிதத்தை கொடுத்து 27/9/25 தேதி 3 மணியிலிருந்து 10 மணி வரை மாலை நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்குறாங்க. 25/9/25 கரூர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டானால இருந்த கொடுக்க வேண்டும் என்று கேட்ட அந்த இடத்த வந்து உழவர் சந்தைக்கு மாற்றணும்னு சொல்லி அந்த விண்ணப்பத்தில் கொடுக்குறாங்க.
அதுக்கு பிறகு 26/9/25 எஸ்பி கரூர் கொடுத்த விண்ணப்பத்தில் கரூர் வேலுசாமிபுரத்தில் நடத்துவதற்கு அனுமதி கேட்குறாங்க. இந்த நிலையில் 26/9/25 டிஎஸ்பி கரூர் வந்து ஒரு ப்ரொசீடிங்கை போட்டு 27/9/25 நடத்துவதற்கு அனுமதி கொடுக்குறாரு. ஆனால் 11 கண்டிஷன் ஓட கொடுக்குறாரு. அதுக்கு நிறைய கண்டிஷன் 1ல என்ன சொல்கிறாங்க, சென்டர் மீடியன்லாம் இந்த போஸ்டர் இதெல்லாம் வைக்கக்கூடாது, ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் வைக்கக்கூடாது, அதுக்கு மேலே ஏறி நிற்கக்கூடாதுன்னு ஆரம்பித்து போகுது. கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 26/9/25 கொடுத்த அனுமதி கடிதத்தில் 11 நிபந்தனைகள் சொல்லியிருக்கோம். இதில் 2 நிபந்தனைகள் மட்டுமே அவங்க நிறைவேற்றியிருக்காங்க. அதில் நிபந்தனை 7ல் ஃபயர் சர்வீஸில் பெர்மிஷன் வாங்கணும்னு இருக்காங்க, அது வாங்கியிருக்காங்க. 11வது நிபந்தனை என்னென்னா, இதே மாதிரி பொதுக்கூட்ட அனுமதிக்கு இல்லாமல் எல்இடி திரையை வைக்கிறதுக்கும் மேடை வைக்கிறதுக்கும் அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த 2 நிபந்தனைகள் மட்டுமே தவெக சார்பில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மீதியுள்ள 9 நிபந்தனைகளும் மீறப்பட்டுள்ளது என்று கூறுறாங்க. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு சொல்ல சமயம் நடைபெற்ற சம்பவம் சார்பாக நாங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளோம். கிரைம் நம்பர் 855 of 25ன்னு சொல்கிறாங்க. செக்ஷனும் சொல்கிறாங்க. செக்ஷன் 105, செக்ஷன் 110, செக்ஷன் 125B, section 223, இதெல்லாம் வந்து பிஎன்எஸ், அது பழைய இந்தியன் பீனல் கோடு, இப்போ உள்ள பிஎன்எஸ் ஆக்ட். இது மட்டும் இல்லை, section 3 of Tamil Nadu public property prevention and damage loss ஆக்ட்லேயும் FIR இது பண்ணியிருக்காங்க. 29/9/25 டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி நாங்கள் அரெஸ்ட் பண்ணி 30/9/25 நாங்கள் ரிமாண்ட் பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் அரசாங்க தரப்பில் சொல்ல சமயம் என்ன சொல்கிறாங்க, இந்த சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் தலைமையில் ஒரு என்கொயரி கமிஷனையும் அப்பாயிண்ட் பண்ணியாச்சு. ஜிஓ நம்பர் 605 டேட்டட் 28/9/25 என்றும் சொல்கிறாங்க. 27/9/25 41 பேர் காலமான பிறகு அந்த தவெகவின் அரசியல் கட்சி தலைவர் அந்த இடத்துல இருந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு என்றும் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் கூறப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு தவெக தலைவர் திரு விஜய் வந்த அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதில் ஒரு மோட்டார் பைக்கில் பஸ்ஸு இடிக்கக்கூடிய அந்த நிகழ்வை காட்டி அதை சொல்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் அதுக்கு நாங்கள் எஃப்ஐஆர் போடலைன்னு அரசாங்க தரப்பில் சொன்ன உடனே நீதிபதி கேட்குறாரு, it is a duty of the state to register FIR, நீங்கள் ஏன் அது எஃப்ஐஆர் பதிவு செய்யலை என்றும் ஒரு கேள்வி கேட்குறாரு. மேலும் நீங்கள் சுமோட்டோவாக எஃப்ஐஆர் போட்டிருக்கணும் சொல்லி காவல்துறையை கேட்குறார் நீதிபதி. தொடர்ந்து நீதிபதி அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். இந்தியாவில் உள்ள prime minister, president, home minister, chief minister of Tamil Nadu காலையிலேயே வந்துட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரி மினிஸ்டர்ஸ் எல்லாமே அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவர் ஏர்லி மார்னிங் வந்திருக்காரு சிஎம். எதிர்கட்சி தலைவர் அவர், மற்ற தலைவர்கள் எல்லாமே இந்த சம்பவத்தில் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் தவெக தலைவர் விஜய் வந்து அந்த இடத்த விட்டு அப்ஸ்காண்டிங் ஆகிட்டார், பறந்துட்டாங்கிற வார்த்தையை நீதிபதி உபயோகிக்கிறார். இதை நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கிறது என்றும் மெட்ராஸ் ஹைகோர்ட் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர் சார்ந்த கட்சி அந்த சூழ்நிலையில் உதவி செய்திருக்க வேண்டும் சொல்லி கோர்ட்டு வந்து தன்னிச்சையாக அப்சர்வேஷன் எடுக்கிறாங்க. இதில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும். தவெக கட்சியே பார்ட்டியே கிடையாது இந்த வழக்கில். இந்த வழக்கில் வந்து 3 பேர் வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது எதிர்மனுதாரர் 1 வந்து ஹோம் செக்ரட்டரி, 2 வந்து டிஜிபி, அதுக்கு பிறகு நீதிமன்றமே சூமோட்டோவா கன்சர்ன் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸை இதில் கட்சிக்காரராக சேர்க்கிறாங்க. அப்போ தீர்ப்பு வருஷமே 3 பேர் தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. தவெக இதில் பார்ட்டியே கிடையாது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். மேலும் நீதியரசர் என்ன சொல்கிறாரு, ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாக்களில் கூட இவங்க எதுவுமே கம்யூனிகேட் பண்ணலை சொல்கிறார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணுறாங்க. அதன்படி இந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குது, நான் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நான் வந்து என்கேஜ் பண்ணுறேன் சொல்லி நார்த் ஜோன் ஐஜி அஸ்ரா கார்க்க தலைமையில் திருமதி விமலா, மிஸ் ஷாம்லா தேவி இவங்களை வந்து அதில் அதிகாரிகளாக போடுறாங்க. மேலும் ஐஜி அவர்களுக்கு வேறு யாராவது அதிகாரிகளை எடுக்கணும் என்றாலும் நாங்கள் அதிகாரம் கொடுக்கிறேன், அவர் எடுத்துக்கலாம் என்று சொல்கிறார். தவெக தலைவர் விஜயின் ஒமிஷன் வந்து அவர் பொது பொறுப்பை புறக்கணிக்கிறாரோ என்று ஒரு அப்சர்வேஷன் வைக்கிறாங்க. இப்படி மெட்ராஸ் ஹைகோர்ட் எஸ்ஐடியை சூமோட்டோவாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் திரு தினேஷ் அவர்கள் எதுக்காக இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாரு? நான் 30/9/25 ஒரு விண்ணப்பத்தை கொடுத்துருக்கேன் அரசாங்கத்துக்கு, ஒரு கைட்லைன் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி, அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலை, என் விண்ணப்பத்தை பரிசீலிங்கன்னு சொல்லி தான் ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்காரு. தவெக வழக்கில் மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பை பார்த்தோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் மதுரை பெஞ்ச் தீர்ப்பையும் பார்த்தோம். இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இடைக்காலமாக வந்த உத்தரவு என்ன சொல்லியிருக்கு, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஞாபகப்படுத்தி பாருங்கள். அங்கே தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மனுவே எது கேட்குறாங்கன்னா, ஒரு ரேலி நடந்தால் அதுக்கு ஒரு கைட்லைன் வேண்டும், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட் ப்ரொசீஜர் தான் கேட்குறாங்க. ஆனால் என்ன உத்தரவு ஆச்சு அந்த இதில்? இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் பற்றி எதுவும் சொல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு எஸ்ஐடி டீமை நியமித்தது. மெட்ராஸ் ஹைகோர்ட் வழக்கில் கட்சிக்காரராக இல்லாத தவெகவின் தலைவர் விஜயை பற்றி சில கருத்துக்களை கூறியது. அதனால் அந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் எஸ்ஐடி டீம் இந்த ரெண்டு நாளையும் பாதிக்கப்பட்டதுனால தவெகவின் ஜெனரல் செக்ரட்டரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இந்த வழக்கு தற்பொழுது நிலுவையில் இருக்கு. இந்த நேரத்தில் தான் ஒரு இடைக்காலமாக ஒரு உத்தரவை உச்சநீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி அவர்களும் நீதிபதி ஆஞ்சாரியா அவர்களும் இன்று வழங்கினாங்க. இதில் என்ன சொல்றாங்கன்னா, நடந்த கரூர் நெரிசல் என்பது குடிமகனின் அடிப்படை உரிமையை மீறிய செயல். இதனால் அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டிருக்கு, தேசத்தின் மனசாட்சி உலுக்கப்பட்டுள்ளது. நியாயமான பாரபட்சமற்ற ஒரு விசாரணைக்கு இந்த வழக்கு உகந்தது. குடிமக்கள் பாதித்துள்ளதால் நியாயமான சிபிஐ விசாரணைக்கு இது தகுதியானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று நீதிபதிகள் தீர்மானிக்கிறாங்க. நியாயமான விசாரணை கருத்தில் கொண்டு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்கப்படுகிறது என்று நீதிபதிகள் இடைக்காலமாக ஒரு உத்தரவு போடுறாங்க. இதோட அவங்க நிறுத்தலை. இந்த சிபிஐ விசாரணை எப்படி நடக்கணும்? ஏன்னா தமிழ்நாடு அரசு சார்பாக அவங்க என்ன சொல்றாங்க, நான் எல்லாம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான், எதுக்கு தனியாக சிபிஐ? ஏன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இங்கேருந்து சிபிஐக்கு போவாங்க டெப்டேஷனில், சிபிஐயில் இருக்கக்கூடியவங்க டெப்டேஷன் முடிஞ்சு திரும்பி வருவாங்க. அப்போ காவல்துறைக்கு எல்லாருக்கும் பயிற்சி இருக்கும். இதுதான் ஸ்டேட் கவர்மெண்ட் வைக்கக்கூடிய வாதம். அப்போ இந்த விசாரணை சிபிஐக்கு உத்தரவிடப்பட்ட இந்த விசாரணை பாரபட்சமின்றி இருக்கணும்னா அதுக்கு என்ன, ஒரு உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணி ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவை, மேற்பார்வை 3 பேர் கொண்ட மேற்பார்வை குழுவை அமைக்கிறார்கள். அப்போ நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் ஐஜி ரேங்க், சீனியர் ஐஜி ரேங்கில் உள்ள 2 ஆஃபீஸர்ஸை அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவராக இருக்கக்கூடாது. இந்த 2 பேரும் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல அவங்க செலக்ட் ஆகி ரேங்க் பேஸ் பண்ணி அந்தந்த ஸ்டேட் கேடர் வருது. அப்போ நார்த்தில் உள்ளவங்க இங்கே வரலாம் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டில் உள்ளவங்க அவங்க நார்த்துக்கு போகலாம். அதை தான் குறிக்கிறாங்க இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், ஆனால் அவங்க தமிழ்நாடு பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது, நேட்டிவாக இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணையை இந்த கமிட்டி மானிட்டர் பண்ணும். மேலும் சிபிஐ கலெக்ட் பண்ணும் எவிடன்ஸை இந்த கமிட்டி ரிவ்யூ பண்ணும். ஒவ்வொரு மாதமும் சிபிஐ இந்த கமிட்டிக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்போது இடைக்காலமாக சிபிஐ உத்தரவாயிருச்சு. சிபிஐ மானிட்டர் பண்ணதுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு சூப்பர்வைசிங் கமிட்டியும் உத்தரவு பண்ணிட்டாங்க. இதை தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மனுவில் கேட்குறாங்க. இதை மாதிரி மட்ராஸ் ஹைகோர்ட்டில் நாலா தீர்ப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிபதி கொண்டு விசாரணை நடத்தணும் இதுதான் அவர் கேட்குறாரு. சிபிஐ விசாரணை மேற்பார்வை பண்ணி தான் அவர் கேட்குறாரு. அது இந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸையும் எடுக்க சொல்கிறார். இது கேட்டு தான் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கே வர்றார். அடுத்தது உச்சநீதிமன்றம் இன்னொரு கேள்வி கேட்குது. என்ன, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கில் உள்ள மனுதாரர் என்ன கேட்குறாரு உங்களுக்கு? அவர் தெளிவாக சொல்கிறார். அவங்க எதிர்பார்க்குது பொலிட்டிக்கல் ரேலிஸ் நடத்துவதற்கு ஒரு கைட்லைன், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் தானே அவர் கேட்டார். அதை எப்படி கிரிமினல் ஓபியாக நீங்கள் வந்து நம்பர் பண்ணீங்க? ஏன்னா அது ஆக்சுவலாக வேறு ஜட்ஜிக்கு போக வேண்டியது. இது ஒரு கேள்வி. அடுத்தது இந்த கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறாரு, உச்சநீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு இதை நீங்கள் கிரிமினல் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணதுக்கு விளக்கம் ரிப்போர்ட் ஒன்று உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணணும் சொல்லி ஒரு ஆர்டர். மிக முக்கியமாக மதுரை ஹைகோர்ட்டில் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு வரக்கூடியது தான் கரூர். கரூரில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. நெரிசலில் பல பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த கரூரில் நடந்த சம்பவத்துக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் மதுரை பெஞ்சு, மதுரை ஹைகோர்ட்டில் தானே ஃபைல் பண்ணணும். இதை எப்படி மெட்ராஸ் கோர்ட்டுக்கு நீங்கள் எடுத்து இந்த உத்தரவு போட்டீங்க?
ஜூரிஸ்டிக்ஷனே இல்லாத ஆள்வரைக்குள் வராத மெட்ராஸில் தாக்கல் செய்தது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணது தப்பு என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் 8 வீக்ஸில் அவங்களுடைய பதிலை கொடுக்க சொல்லியும் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த இடைக்கால மொத்த உத்தரவுலையும் ஒரு அருமையான ஒரு பாயிண்ட்டை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிபிஐ கொடுக்கறதுக்கு இந்த வழக்கில் முகாந்திரம் உள்ளது. Prima facie made out by the TVK. So இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால உத்தரவு என்பது தனிப்பட்ட முறையில் தவெகவுக்கு வெற்றி என்றால் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த வெற்றியையும் விட ஒரு பெரிய வெற்றி என்னவென்று பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றம் எப்பொழுது இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படுதோ அப்பொழுது அவர்கள் பக்கம் நிற்போம் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதை தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சிறப்பான இடைக்கால உத்தரவு உச்ச நீதிமன்றத்தில்.